கட்டணம் வசூலிப்பது ரத்து செய்யக் கோரி கோவை மதுக்கரை சுங்கச்சாவடியில் திடீர் போராட்டம். கட்டணம் வசூலிப்பது ரத்து செய்யக் கோரி மதுக்கரை சுங்கச்சாவடியில் உள்ளூர் வாகன உரிமையாளர்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை நீலாம்பூர் முதல் வாளையார் வரையிலான கொச்சி சாலையில் 6 சுங்கச்சாவடிகள் இருந்தன. இதில் மதுக்கரை தவிர மற்ற 5 சுங்கச்சாவடிகளின் கட்டணம் வசூலிப்பது ரத்து செய்யப்பட்டது. ஆனால் மதுக்கரை சுங்கச்சாவடியில் மட்டும் கட்டணம் வசூலிக்கப்பட்டு வந்தது. இதற்கு இடையில் அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் வாகனங்களில் மதுக்கரை சுங்கச்சாவடியை கடந்து செல்லும் நிலை இருந்தது. இதற்காக அவர்கள் கட்டணம் செலுத்தும் நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் மதுக்கரை சுங்கச்சாவடியில் உள்ளூர் வாகனங்கள் உரிமையாளர்கள் கட்டணம் வசூலிப்பதை ரத்து செய்ய வேண்டும் அல்லது கட்டணம் சலுகை அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வந்தனர். ஆனால் அந்த கோரிக்கைகள் ஏற்கப்படவில்லை என்று தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த உள்ளூர் வாகன உரிமையாளர்கள் திடீர் மதுக்கரை சுங்கச்சாவடியில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் 5 சுங்கச்சாவடிகளில் கட்டணம் வசூலிப்பது ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதுபோல் மதுக்கரை சுங்கச்சாவடியில் உள்ளூர் குடியிருப்பு வாசி வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிப்பதால் கூடுதல் செலவு ஆகிறது. எனவே கட்டணம் வசூலிப்பது ரத்து செய்ய வேண்டும் என்றனர். இதுகுறித்த தகவலின் பெயரில் மதுக்கரை காவல்துறையினர் விரைந்து சென்று அவர்களிடம் போராட்டத்தில் ஈடுபட்டவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது அவர்களின் கோரிக்கை எழுதி கொடுத்து தீர்வு காணும் என்றும் அறிவுறுத்தினர். இதனையடுத்து அவர்கள் கலந்து கொண்டனர், கலைந்து சென்றனர்.
எல்லாம் யாருமே வர மாட்டோமுங்க. நேற்று பால் வண்டியுமே நிறுத்திருக்கு, ஒண்ணுமே கிடையாது சார். பால் வண்டி சாவி பிடிங்கி நிறுத்துறதுக்கு என்னங்க சார் இருக்குது?
சொல்லியாச்சு சொல்லியாச்சு சொல்லியாச்சு. அதான் எடுத்துட்டு இருக்காங்க.
நீங்க ஏதோ ஒரு வண்டி நிறுத்திருந்தா பிரச்சனை இல்லை. பால் வண்டியுமே நிறுத்தி சாவி எடுத்து போட்டு போறாங்கன்னா அப்ப என்ன அர்த்தம் வேணுமாங்க சார்?
பால் வண்டி அரை மணி நேரமா நிப்பாட்டி வச்சிருக்கா. அந்த 120 லிட்டர் பால் அந்த வண்டிக்குள்ள இருக்குதுங்க. அரை மணி நேரம் அந்த பால் நின்னுச்சுன்னா என்னத்துக்கு ஆகிறாங்க?
பால் வண்டியே நிறுத்துறாங்கன்னா அப்புறம் என்ன கணக்குன்னு வேணுமாங்க?
ஒரு அத்தியாவசிய பொருள்.
சார், லாரி அசோசியேஷன்ல வந்து 2 மாசம் முன்னாடி பேசுனாங்க. லாரி அசோசியேஷன்ல பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, லோக்கல் வண்டிக்கு வந்து கம்மியாக பண்ணி தரேன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து ஆர்சி புக் கொடுத்தா பண்றது இல்லைங்க
இப்ப அவனை நடந்து சலிச்சிட்டானுங்க.
இல்ல கம்மி வேண்டாங்க. மரப்பாலம் ஓபன் ஆகிற வரைக்கும் இந்த ரோடு எங்களுக்கு வேணும்.
ஃப்ரீயா இருக்கட்டும், அவ்வளவுதான்.
ஃப்ரீயா இருக்கட்டும் எங்களுக்கு. இல்லைன்னா அது வரைக்கும் இங்க இருந்து யாரும் நகர போறது இல்லைங்க.
உங்களுக்கு அதுக்கு ஏதோ ஒரு தீர்வு பண்ணி கொடுத்துருங்க. எங்களுக்கு அது ஒரு ஃப்ரீ பண்ணி கொடுத்துருங்க, அவ்வளவுதான். எல்லாம் கற்பத்துல போட்டு சொல்லிருங்க, வரமாட்டோம், அப்படியே போயிடலாம்.
இல்லாட்டி மரப்பாலத்தை ஓபன் பண்ணி விட்டுருங்க. நாங்க யாருமே இந்த ரோட்டுக்கு வரமாட்டோம். எங்களுக்கு தேவையே இல்லை இந்த ரோடு.
போலீஸ் தான் இதுல ஆளும் கம்மியா இருக்குது. டிராபிக் எங்க டைவர்ஷன் பண்றது என்னன்னே தெரியாம திணறிட்டு.
சார் உண்மைதான் சார்.
சார். இது வந்து சார் கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாச்சுன்னா உங்களுக்கு டிராஃபிக் அதிகமாகாதுங்க, கண்டிப்பாக அதிகமாகாது.
நீங்களும் பாவம் விடிய விடிய நின்று கஷ்டப்படுறீங்க. உங்களுக்கும் தெரியும் இங்க இருக்க நடந்துட்டு இருக்க சூழ்நிலை என்னன்னு.
இல்ல
நைட்டு 12 மணி வரைக்கும் 1 மணி வரைக்கும் நீங்க டியூட்டி பாக்குறீங்க. நாங்களும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு போலீஸ் 2 போலீஸ் இல்லைங்க.
அதுக்கு நடராஜ் ஹாஸ்பிட்டல் வந்தாலும் அதுல இதுல கட் பண்ணி விட்டுறாங்க. அதுல போகிற டிராபிக் இதுல போன்னு சொல்றாங்க. அப்ப நாங்க இதுல தான் வரணும்.
இதுல வந்தாலும் டோல்கேட்டுக்கு எடுக்கணும்.
டிரைவர்கிட்ட காசு இருந்தா பரவாயில்லைங்க, அவன் காசு இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன ஆகுறதுங்க?
பாருங்க, முந்தா நேத்து எங்க லோக்கல் வண்டி வந்ததுக்கு 70 ரூபா காசை வாங்கிட்டு தான் வண்டி விட்டுருக்காங்க. லோக்கல் வண்டி தான் சொல்றேன்.
ஏதோ எமர்ஜென்சினாச்சும் வந்து எதையுமே வந்து அனுசரிக்கிறது இல்லைங்க. இவன் மீசக்காரன் வந்தவரை இத்தனை
டிரைவர் பாருங்க சார்,
2 சார்ஜுங்க, 35 ரூபா போறதுக்கு 70 ரூபா டோக்கன் எடுத்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
பிரச்சனைங்க. இவன் உள்ள இல்லைன்னா அந்த பசங்க விடுறானுங்க. இவன் நிக்கிற நேரத்துக்கு இத்தனை பிரச்சனை. அந்த பசங்க இவன் இல்லைன்னா லோக்கல்லாம் தூக்கி கொடுத்தோன்னே ஏதோ ஒரு எமர்ஜென்சி தூக்குறான். இந்த ஆள் உள்ள இருந்தா விடுறதே கிடையாதுங்க.
அட்ஜஸ்ட்மெண்ட்டே வேண்டாங்க ஐயா. எங்களுக்கு டோலை தூக்கி அங்க போட்டுருங்க, எங்களுக்கு லோக்கல்ல ஃப்ரீ வேணும், அவ்வளோ.
அட்ஜஸ்ட்மெண்ட்டே வேண்டாங்க, யாருமே நகர மாட்டோம், அதனாலதான் இல்லைங்க
எங்களுக்கு ஒண்ணும் இல்லைங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்டே வேணாம். மரப்பால் ஓப்பன் ஆகிறதுக்கு ஃப்ரீயா விடுங்க, அவ்வளவுதான்.
பாசிபிலிட்டிஸ் இருந்ததுன்னா பண்ண சொல்றேங்கன்னா, அப்படி இல்லைனாலும் கலெக்டர் நாலேஜ் வரைக்கும் கொண்டு போய் ஏதோ பர்மனெண்டா சால்வ் பண்றதுக்கு சொல்லுவோம். ஏன்னா சொல்றது இல்லாத ஒரு விஷயத்த சொல்லல.
ஆனா அவர் கலெக்டர் நீங்க போய் ஆர்டர் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க.
ஆல்ரெடி மரப்பாலம் ஒர்க் போயிட்டு இருக்கு, அதனாலதான் டைவர்ஷன் கொடுக்குறோம். அந்த வெஹிக்கிளுக்கு மட்டுமாச்சு எக்ஸ்பிரஸ் கொடுக்க சொல்லி தான் கேட்குறோம். நம்ம சொல்லலாம், சரிங்களா? 70 ரூபா தானே சொல்லி பார்ப்போம். கலெக்டர் சாரே ஓகே தான் சொல்லுவார் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் அவர் சொல்றதை வச்சுட்டு அப்புறம் அடுத்தது ஃபர்தரா என்னன்னு பார்ப்போம்.
சார். அது இன்னைக்கே நடக்கணும் சார். நாங்க யாருமே இன்னைக்கு இங்க இருந்து நகர்றதா இல்லைங்க சார்.
சார் பாருங்க, நாங்கெல்லாம் வந்து
ஏன்னா
அடம்பட்டா பேசக்கூடாது.
வெளியில போக முடியாதுங்க.
சார் அது ஒத்துக்கவே மாட்டாங்க சார்.
இன்னைக்கு தான் என்கிட்ட இந்த விஷயத்தையே சொல்லியிருக்கிறீங்க.
ஏன்னா இல்ல சார், இன்னைக்கு நேரத்தில் சார் 2019ல இருந்து எல்என்டி டோல் கட்டிட்டு இருக்கிறப்ப இருந்து இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு.
பாண்டி, முன்னாடி இல்ல, அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ண
ஏன்னா அன்னைக்கு வந்து வெறும் 17 ரூபா போயிட்டு இருந்து எங்களுக்கு பெருசா தெரியல.
இந்த டோலுக்கு முதல் 17 தானுங்க, இப்போ 35 ரூபா.
ஓரலா சொல்ல முடியுதான்னு பார்ப்போம். ஏன்னா இங்க இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நானோ நீங்களோ சொல்லி விட்டோம்னா அது தப்பாயிடக்கூடாதுல்ல. கலெக்டர் சார் சொல்லலாம் எதுவாக இருந்தாலும்.
அவர் என்னங்கிறாருன்னா ஒரே டிசிஷன் கலெக்டர் இது கொடுங்க, ஆர்டர் கொடுங்க, நாங்க பண்ணிக்கிறோம் தான் சொல்றாங்க, அவ்வளவு.
இன்னைக்கு விட்டோம்னா மறுபடியும் பார்த்தீங்கன்னா அப்படியே
வேற எதுவுமே சொல்ல.
முதல்ல 17 ரூபா போயிட்டு இருந்து எங்களுக்கு தெரியாம இருந்துச்சுங்க.
அப்ப கலெக்டர் ஆர்டருக்கு நம்ம என்ன பண்ணணுங்க?
இப்போ 55 ரூபா போகுது.
இஷ்யூ பண்ணாதான் கலெக்டர் ஆர்டர் வரும்
இஷ்யூ ஒன்றா வராது.
ஒரு நாளைக்கு 4 டைம் போயிட்டோம்னா 220 ரூபா காலியாகுது.
சார். நீங்க ஏனுங்க சார் கொண்டு போய் குப்பையில வீசிட்டு போயிடுவாங்க.
மாசம் 30,000 ரூபாய்க்கு மேல போகுது.
கிரீவன்ஸ் பார்க்கலாம், முடிக்கலாம், பேசலாம். இல்ல பழைய காலத்து பேச்சு, இங்க போனா ஆகாது, இங்க போனா 2 வருஷமாகும், 3 வருஷம் பார்த்து கேட்டோம்னா
நடந்து எல்லாம் கேட்டே தான்.
குமார், என்ன காரணத்துக்காக நம்ம இங்க வந்திருக்கிறோம், அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
நான் இது வரைக்கும் டோல்கேட்ல பல பிரச்சனை வந்தாச்சு.
ம்.
நம்ம எல்லாமே ஓரளவுக்கு நார்மலாக பேசி கீசி ஓரளவுக்கு சால்வ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம்.
ஆ.
நேற்று எங்கள் தம்பியோட பால் வண்டி ஒன்று பிடிச்சி டோல்லேயே நிறுத்திட்டாங்க.
ஆ.
500 லிட்டர் பாலோட கீயை வந்து எடுத்துட்டாங்க.
ஆ.
டோல்கேட்ல கீ எடுக்கிறதுக்கு என்ன கிடக்குது? ஒன்னே பணத்தை வாங்கிக்கோணும், இல்லை திரும்ப வரும்போது ஏதோ ஒன்று பண்ணலாம். இவங்க வந்து டோல்கேட்லேருந்து கீ எடுத்து போய் இப்போ 1500 லிட்டர் பால் கெட்டு போச்சுன்னா யார் பணம் கொடுப்பா?
கரெக்டுங்க.
அதனால எங்களுக்கு மரப்பாலம் அந்த வேலை முடியும் வரைக்கும் எங்களுக்கு அனைவரும் இந்த லோக்கல் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஃப்ரீயோட இது பண்ணி கொடுக்கணும்.
ஆ.
ஏதோ பர்மிஷன் பண்ணி இப்போ பக்காவானா நம்ம போய் கேட்டால் அவங்க கலெக்டர் ஆர்டரோட வாங்குறாங்க.
கோரிக்கை வைக்கிறோம்.
சரிங்க.
கலெக்டர் ஆர்டருக்கு நாங்கள் ரோடு மறியல் பண்ணுறோம், அவ்வளோதான்.
Right, okay. அடுத்து வேற யாராவது சொல்லுங்க.
நாங்கள் இந்த மாதிரி இந்த டோலில் வந்து ரொம்ப நாளாக ஒரு அராஜகம் நடந்துட்டு இருக்கு. ஒருத்தரையும் மதிக்கிறது இல்லை. டிரைவர் ஓனரும் வந்தாலும் சரி மதிக்கிறது இல்லை. அதனால நாங்கள் 2-3 ட்ரிப் கோரிக்கை வச்சோம். அவங்க அதுவும் செயல்படுத்தலை.
கொஞ்சம் கேப் போடுங்க. இப்படியாங்க இப்படியா நில்லுங்க.
மரப்பாலம் ரோடு பிளாக் பண்ணியிருக்காங்க ஒரு 3-4 மாதம் ஆச்சு. பொதுமக்களுக்கு ஸ்கூல் குழந்தைங்க போகிறதா ரொம்ப ரோடு பிளாக் ஆகி ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அதை கேட்க வந்து இது எங்களுக்கு லோக்கல் வண்டியில் ஒரு ப்ரியாரிட்டி கொடுங்கன்னு சொன்னால் அது வந்து முடியாது, நீங்கள் முடிஞ்ச பார்த்துக்குங்க, நீங்கள் கலெக்டர்கிட்ட போங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதனால எல்லாரும் ஒன்று கூடி நிற்கிறோம். ஆம்புலன்ஸு, ட்ராவல்ஸு, லாரி எல்லா ஓனரும் ஒன்று சேர்ந்து நிற்கிறோம்.
எங்களுக்கு இன்னைக்கு தீர்வு தெரியும். நான் தீர்வு தெரிஞ்சாதான் போவோம்.
Right, okay.
நாங்கள் இப்போ ஒரு 100 பேர் இருக்கிறோம். அடுத்து இன்க்ரீஸ் பண்ண தான் இவ்வளோ தீர்வு கிடைக்காம நான் வெளியே போகிற ஐடியாவே இல்லை.